Hello friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு மிதுனோட பிறந்த நாள். நீங்கள் எல்லாருமே அவனுக்கு வந்துட்டு உங்களோட ஆசையை வந்து வழங்குங்க. கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு விஷ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு நேத்திக்கு எடுத்த வீடியோ. நேத்திக்கு வந்துட்டு இன்னொரு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, சீசருக்கு வந்துட்டு ரொம்ப உடம்பு சரியில்லை. சீசர் வந்து எங்கள் வீட்டு நாய். ஒருத்தவங்க வந்து உயிரோடு இருக்கிறப்ப வந்து அவங்களோட அருமை தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நேத்திக்கு அதுக்கு ஒரு விதமான அட்டாக்குன்னு நினைக்கிறேன். நேத்திக்கு வீடெல்லாம் நல்லா கழுவிட்டு சமையல் அடுப்பு மேடை எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக வந்து சுத்தப்படுத்திட்டேன். போயிட்டு குளிக்க போனேன்னு உள்ளே போனப்போ கோழியெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக கத்துச்சு. கோழி கூண்டு வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிற மாதிரி சத்தம். இந்த நேரத்தில் வந்துட்டு யாரா திருடனுங்க இப்போயா வருவாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு வெளியில் போய் பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சீசர் வந்து அப்படியே கீழே வந்து படுத்துருச்சு. படுத்துட்டு வாயிலேருந்து ஒரே நொர நொறையாக வந்துருச்சு பார்த்துக்கோங்க. கண்ணெல்லாம் மேலே சொருக ஆரம்பிச்சிருச்சு. இத்தனைக்கும் சீசர்கிட்ட வந்துட்டு நான் வந்து அவ்வளோ வந்து பாசமாக இருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்துட்டு காலில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன். எல்லாமே நான் தான் பண்ணுவேன். குளிக்கிறதுலேருந்து அவனுக்கு நைட்டு சாப்பாடு போடுறது, மதியானம் சாப்பாடு போடுறது, காலைல பால் ஊற்றுறது எல்லாமே நான் தான் பண்ணுவேன். நைட்டு வந்து பாயெல்லாம் விரித்து போட்டு சாரியெல்லாம் விரித்து போட்டு படுடா அப்படின்னா படுத்துக்கும். அது வந்து என் மேலே அவ்வளோ உயிராக இருக்கும். ஆனால் நான் அதை ரொம்ப கொஞ்ச மாட்டேன். ஏன்னா ரொம்ப எனக்கு அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொதுவாக எனக்கு நாய்க்குட்டின்னா அவ்வளோ பிடிக்கும். காலில் அதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் குழந்தையிலேருந்தே. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த நிமிஷம் கூட ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது ஒரு அஞ்சு நிமிஷம் அசைவே இல்லாமல் படுத்துருந்துச்சு பாருங்கள். கற்று கற்றுன்னு கத்தி நான் பயங்கரமாக கத்தி அழுக ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து யாராக இருந்தாலுமே அவங்க உயிரோடு இருக்கப்ப அவங்கள நல்லா நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுங்க. யாரையும் வந்து கடுமையாக பேசாதீங்க. அது உயிரினமாகட்டும், மனுஷனாகட்டும், பறவையாகட்டும், விலங்கினம், எந்த உயிர் உயிருள்ள ஜீவனாகட்டும், அவங்க இருக்கிறப்பயே அவங்க வாழ்நாளில் வந்துட்டு அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிறது என்னோடய வந்து தாழ்மையான ஒரு கருத்து. கொஞ்ச நேரத்துக்குலாமே வந்துட்டு பக்கத்து வீட்டு அக்காவை கூப்பிட்டு விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னு. அப்புறம் அவங்க குரல் கேட்டுட்டு கொஞ்சம் எந்திரிச்சு நின்று வேறு ஏதோ உலகத்துலேருந்து வந்த மாதிரி சுற்றி சுற்றிலாம் பார்த்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் வைக்க சொன்னாங்க செல்வி அக்கா. அப்புறமேட்டுக்கு பால்லாம் வச்சேன். நல்லபடியாக குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தெளிவாக இருந்தது. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப நல்லாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது வந்துட்டு அரிசி பருப்பு சாதம் மட்டும்தான் நேற்றுக்கு வச்சேன். நேற்றுக்கு அவர் வீட்டில் இல்லை, யாருமே இல்லை. வெறும் அரிசி பருப்பு வந்து களைஞ்சிட்டு ஒன்றுக்கு பாதி வந்து பருப்பு, ஒரு பங்கு வந்து அரிசி, நிறைய காய்கறி போட்டு உப்பு, புளி, சாம்பார் பொடி எல்லாமே வந்து போட்டு நல்லா குழைய வந்து வேக வச்சிடணும். வேக வச்சு தாளித்து கொட்டிடணும். ரொம்ப சிம்பிள் தான். சாம்பார் சாதம்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு அரிசி பருப்பு சாதம், காய்கறி சாதம் எப்படி வேணாலும் இதை சொல்லிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் உப்பு கொட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்றுக்கு வந்து உப்பு கொட்டி வச்சாச்சு பெரிய டப்பாவில்.
நேற்றுக்கு அவனையெல்லாம் பார்த்து எடுத்து நார்மலாக கொஞ்சம் ஆகிற வரைக்கும் நான் கூடயே தான் இருந்தேன். வீட்டுக்குள்ளே எப்பயுமே நான் கூப்பிட்டா கூட வராதுங்க, வெளியிலே இருந்தே பழக்கம். ஆனால் கேட்டுலேருந்து காலை வச்சு இழுத்து இழுத்து உள்ளுக்குள்ளே வரணுன்றது மாதிரி ரொம்ப வந்து பிரயத்தனப்பட்டுட்டு இருந்தது. அதனால் கேட்டுக்கு அந்த பக்கம் அவனை விட்டுட்டு நான் இந்த பக்கம் நான் வந்து உட்காந்துட்டே இருந்தேன் நான் அவன் கூட. அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நேற்றுக்கு சாமி கும்பிட்றப்பயே மணி மூணு பத்து அந்த மாதிரி ஆகிடுச்சி சாமி கும்பிட்டு முடிக்கிறப்ப. அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் விளக்கல, எப்படி நாளைக்கு வந்து விளக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால எப்பயும் போல் இந்த பாத்திரம், சாமி சொம்பு, பஞ்சபாத்திரம் அந்த மாதிரி ஊதுபத்தி ஸ்டாண்டு அதை மட்டும் விளக்கிக்கிட்டேன். சாமி பூவை வந்து ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா மிதுனுக்கு இன்றைக்கி பர்த்டே, அதனால் கோயிலுக்கு போகணும், அதனால் சாமிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ஷனை வந்து ஒதுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து எப்பயும் போல் சாமிக்கு இந்த பூவெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிடலாம். மீதி இருக்கிற பூவெல்லாம் அப்பப்போ அந்த குப்பையெல்லாம் வந்துட்டு உடனே வந்து சுத்தம் பண்ணிவிடுங்க. அடுப்பு மேடை எப்பயுமே நீட்டாக இருக்கும். இன்றைக்கி கோலம் வந்து சின்ன ஒரு பூக்கோலம் போட்டிருக்கேன். இன்றைக்கி மல்லிகைப்பூ வந்துட்டு நல்லா நெருக்கி கட்டியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வழக்கத்துக்கு அதிகமாக செம்பருத்தி பூவும் நிறையா, கிட்டத்தட்ட ஒரு பத்து பூக்கு மேலே பூத்துருந்துச்சு. துணி காயப்போட போனப்போ நான் அந்த பூவையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். என்ன தான் பூ வச்சாலும் நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த செம்பருத்தி பூ வச்சாவே அந்த சாமி ஃபோட்டோக்கு ஒரு அழகு தானே. சாயங்காலம் வரைக்கும் வாடாது. ஒரு நாலு மணிக்கு மேலே தான் லேசாக சுணங்க ஆரம்பிக்கும். அப்புறமேட்டுக்கு வந்து சுத்தமாக சுருங்கிரும் இல்லைங்களா. எந்த தண்ணியிலையுமே போடாமல் நாள் ஃபுல்லாகவுமே பறித்ததுக்கு அப்புறமுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ செம்பருத்தி பூ தான். மல்லிகைப்பூ மாலை வந்து அம்மாவுக்கு போட்டுடலாம். குட்டி விளக்கையும் ஏற்றிக்கிறேன். மிதுனுக்கு வந்துட்டு இன்றைக்கி பிறந்த நாள் இல்லைங்களா, ரொம்ப ஜாலியாக இருந்தான். ஸ்கூல் வேறு லீவு, ராஜாவுக்கு ஸ்கூல், மிதுனுக்கு வந்து லீவு. ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே போயிட்டு திருச்சி போத்தீஸில் போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்த வீடியோ வந்துட்டு ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் அங்கங்கே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும் அவனே செலக்ட் பண்ணிக்கிட்டான், ரொம்ப சூப்பராக இருக்குது. அவன் கொஞ்சம் மாநிறமாக இருந்தாலும் எனக்கு என்னமோ அவன் ரொம்ப கலையாக இருக்கிற மாதிரி தெரியும். அம்மாவுக்கு குழந்தைங்க எப்பயுமே ஸ்பெஷல் இல்லையா. மிதுன் வந்து எப்பயுமே ரொம்ப கலையாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அவனுக்கு இந்த பஞ்சு மிட்டாய் கலர் இல்லை ரோஸ் கலர் கொஞ்சம் வித்தியாசமான கலராக தான் அவன் செலக்ட் பண்ணுவான். ஆனால் அது அவனுக்கு வந்து போட்டால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் வருஷத்துக்கு ரெண்டே ட்ரெஸ் தான். ஆனால் அக்கா அண்ணனுக்கு வந்துட்டு ஒரு ட்ரெஸ் தான், தீபாவளிக்கு மட்டும்தான். நான் கடைசி குட்டி அப்படிங்கிறதுனால பிறந்த நாளுக்கு அப்பா வந்து ட்ரெஸ் வாங்கி தருவாங்க. பிறந்த நாளைக்கு ஒரு ட்ரெஸ், தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ். அப்போ வந்துட்டு தீபாவளிக்கு வாங்குறப்ப ரெண்டு டாப்பு வாங்கி தருவாங்க, ரெண்டு ஸ்கர்ட் வாங்கி தருவாங்க. எதுக்கு அப்படின்னா வீட்டில் போட்டுக்கிறதுக்கு. அப்போல்லாம் அந்த ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் தெரியுங்களா, யாராவது அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி டாப் தான் வாங்கி கொடுப்பாங்க. அந்த ரெண்டு டாப்பு வச்சே வருஷம் ஃபுல்லாக ஓட்டிடுவோம் பாருங்கள். அப்போனா ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. இப்போல்லாம் எவ்வளோ ட்ரெஸ்ஸு துவைச்சி மாள மாட்டேங்குது இல்லைங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதம் வந்து திறந்து பார்த்தப்ப நல்லா குழைவாக வெந்திருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு கடுகு தாளிச்சிட்டு சீரகம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறப்ப அவ்வளோ மணமாக இருக்கும். தாளிக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த சாதத்துக்கு.
பொதுவாக இந்த மாதிரி டக்குன்னு செய்கிற ஒன் பாட் ரெசிபிக்கெலாம் வந்துட்டு காய் கொஞ்சம் பொடியாக தான் அரிஞ்சு போடுவாங்க இல்லைங்களா? நான் இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் வழக்கத்துக்கு அதிகமாக பெருசு பெருசாக போட்டேன், கவனிச்சிங்களா? ஏன் அப்படின்னா நான் பொரியல் எதுவுமே பண்ணலை. இது எனக்கும் மிதுனுக்கும் ராஜாவுக்கும், அதாவது நான் சாப்பிட்டுட்டு மீதி வந்துட்டு ரெண்டு பேருக்கும், அது மூணு பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. மிச்சர் நிறையா இருந்தது. இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் மிச்சர் வந்து அவனுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதுக்குள்ளே இருக்கிற காயை வச்சே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு தான் கொஞ்சம் பெரிய பெரிய காயாக போட்டிருந்தேன். உருளைக்கிழங்கு கேரட்லாம் வந்துட்டு அப்படியே இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் நெய் விட்டு சாப்பிட்ட உடனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மாம்பழமும் இருந்ததுங்க, எக்ஸலண்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன இதில் ஒன்றுன்னா அந்த புளிப்பும் காரமும் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு மணிமாமா சொன்ன மாதிரி நீ என்ன வேணாலும் கொடுத்தாலும் நான் சாப்பிடுவோம் நானும் அம்மாவும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நான் ரொம்ப கம்மியாக ஒரே ஒரு கிண்ணத்தில் ஒரே ஒரு சாதம் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். அம்மா இன்றைக்கி இதை ஏற்றுக்குவாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறப்பெல்லாம் எனக்கு நானே ஒரு விஷயத்த சொல்லி நான் என்னை சமாதானப்படுத்திக்குவேன். நான் என்ன பண்ணாலும் அம்மா ஏற்றுக்குவாங்க அந்த மாதிரி நான் நினச்சிக்குவேன். உள்ளன்போடு எது பண்ணாலுமே அம்மா ஏற்றுக்குவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மிதுனுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் கொடுங்க. வளர்கிற பையன் இல்லைங்களா, ஒரு நிமிஷம் நீங்கள் மனம் குளிர்ந்து அவன் நல்லா இருக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அவன் நல்லா இருப்பான். மிதுனுக்கு வந்துட்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நான்வெஜ் தான் ஸ்பெஷல். அதை வந்துட்டு ஒரு வீடியோவாக போடுறேன், இப்போ வேண்டாம். ஆடி மாதம் டீப் க்ளீன் பண்ணுறதை வந்து அடுத்த வீடியோவாக போட்டுட்டு ஆடி ஒன்று அன்னைக்கு என்ன செய்கிறேன் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டுட்டு அடுத்து மூணாவது வீடியோவாக மிதுனோட பர்த்டே போடுறேன். அது சுத்த நான்வெஜ்ஜு, அதனால் இப்போ இப்போதைக்கு வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.